தளபதியின் மாநாடு தளபதியின் நாடாக தமிழ்நாடு அமையும் என தமிழக வெற்றிக் கழக முதல் மாநில மாநாடு ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் பேச்சு.
தளபதியின் நாடாக அமையும் தமிழ்நாடு என்பது எங்கள் தளபதியின் நாடாக அமைய எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்த்துக்களை நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் எங்கள் தளபதியாருக்கு.
தமிழக வெற்றிக் கழக மாநாடு வரும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில் நடைபெறும் என தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் மாநாடு வெற்றி பெறுவது குறித்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாநாடு ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடி மணி நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு வருகை தந்த அஜிதா அக்னலுக்கு ஆள் உயர மாலை அணிவித்து சால்வை வழங்கி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமை தாங்கி அவர் பேசுகையில், தாங்கள் எப்பொழுதும் எழுச்சியை பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் ஆட்சியை பிடித்து விடுவோம் என்ற நம்பிக்கை வந்துள்ளது. ஆகையால் தொடர்ந்து தொண்டர்கள் உற்சாகத்துடன் உழைக்க வேண்டும் என்றார். மேலும் தளபதியின் இந்த மாநாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொள்வோம், இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அஜிதா அக்னல் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மாநாட்டிற்கு வருகை தரும் அனைவரிடமும் ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை வாங்கப்பட்டு மாநாட்டில் அனைவரும் பத்திரமாக சென்று கலந்துவிட்டு திரும்பும்படியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாநாட்டில் கலந்து கொள்ளும் ஆண்கள், பெண்கள் அனைவருக்கும் தனித்தனியாக தங்குவதற்கு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தளபதியின் மாநாடு தளபதியின் நாடாக தமிழ்நாடு அமையும் என அஜிதா அக்னல் தெரிவித்தார்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் சார்பாகவும் பொதுச் செயலாளர் என் ஆனந்தன் அவர்களின் சார்பாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற என் கழக தோழர்களும் பொதுமக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எங்கள் தளபதியாரோட முதல் மாநில மாநாடு. இந்த மாநாட்டிற்கு தேவையான விதிமுறைகளை பற்றி ஆலோசனை நடத்தி இந்த இடத்துல நடத்தியிருக்கோம். இங்க பெண்கள் மட்டுமல்லாமல் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வந்து இந்த இடத்துல சரிசமமா பங்கெடுத்திருக்காங்க. எங்க தளபதியாரோட கோட்பாடு என்ன? சம வாய்ப்பு, சம உரிமை. ஆண்களுக்கு எவ்வளவு சம உரிமை கொடுத்திருக்காங்களோ பெண்களுக்கும் இந்த இடத்துல சம உரிமை கொடுத்திருக்காங்க. அதுல நான் தளபதியாரோட பயணிக்கிறதுல ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இங்க ஆயிரக்கணக்கான தோழர்கள் மட்டுமல்லாம பொதுமக்களும், குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா பெண்கள், முதியவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் அப்படின்னு ஏராளமானவர்கள் வந்து இந்த மாநாட்டுல பங்கெடுக்கிறதா உறுதி கொடுத்திருக்காங்க. அதுக்கு தக்கன அவங்களுக்கு வாகன ஏற்பாடுகள்லாம் நாங்க செஞ்சு கொடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு வாகனத்திற்கும் செவிலியர்களை அமைச்சிருக்கிறோம்.
தொகுதி ரீதியாக மாவட்ட ரீதியாக வழக்கறிஞர்களை நாங்கள் அமைச்சிருக்கிறோம். இன்னொன்று வந்து மாநாட்டுக்கு வரவங்களுக்கான விவரங்களை வந்து நாங்கள் விவரப்பட்டியல் தயாரித்திருக்கோம். அதுல அவங்களோட பெயர், அவங்களோட முகவரி, அவங்களோட ஆதார், அவங்களோட வாக்காளர் அட்டை, அவங்களோட இரத்த வகுப்பு எல்லாத்தையுமே நாங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். அவங்களோட போட்டோவோட அவங்களோட டீட்டெயிலை வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். ஏன் அப்படின்னா ஒரு இடத்துல ஏறும்போது இறங்கும்போது யார் ஏறுறா யார் இறங்குறா அப்படிங்கறத அந்த இன்சார்ஜ் நபருக்கு நாங்கள் வந்து சொல்லணும். அதே மாதிரி ஓட்டுநர்களோட உரிமையும் உரிமை உரிமமும் வாங்கியிருக்கிறோம் நாங்கள். அதுல அவங்களோட ஆதாரு, அவங்களோட வாக்காளர் அடை அடையாள அட்டை அதையும் நாங்கள் சேகரித்து வச்சிருக்கிறோம். இந்த மாநாட்டுல எவ்வளவு பாதுகாப்பா நாங்க கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறத தளபதியாரும் பொதுச் செயலாளரும் எங்களுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. அதுக்கு தக்கன அவங்களுக்கு வந்து அவங்க ஃப்ரெஷ்அப் ஆகுறதுக்கு அவங்களுக்கு இடம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அவங்களுக்கு சாப்பாடு வசதிகள் இருந்து எல்லாமே செஞ்சிருக்கிறோம். பெண்களுக்குன்னு தனித்தனி அறைகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதனால இந்த இந்த விழாவிற்கு வந்து இந்த ஆலோசனை கூட்டத்துல அப்படின்னா வழக்கறிஞர் அணி, மாணவர் அணி, இளைஞர் அணி, தொண்டர் அணி, தொழில்நுட்ப அணி, எல்லா அணிகளும் இந்த இடத்துல வந்து பங்கேற்றிருக்காங்க. ஆஹ் நாங்க வந்து குறைய எதிர்பார்த்தோம். ஆனா எங்க தளபதியாருக்கு எங்க கூடின கூட்டமோ ஆயிரத்துக்கு மேற்பட்ட கூட்டங்கள். வெறும் இந்த தூத்துக்குடி இந்த ஒரு மண்டபத்துல ஆயிரம் பேர் கூடியிருக்காங்க அப்படின்னா மாநாட்டுக்கு தூத்துக்குடி மாவட்டம் சார்பா எவ்வளவு பேர் கலந்துக்குவாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நாங்க ரொம்ப சந்தோஷத்தோட தெரிவிச்சுக்கிறோம். அதனால எங்க தளபதியாரோட மாநாடு தளபதியின் நாடாக அமையும். தமிழ்நாடு என்பது எங்கள் தளபதியின் நாடாக அமைய எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்த்துக்களை நாங்கள் இந்த இடத்துல நாங்க எங்க தளபதியாருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.